ஏக்கா செல்லம்மாக்கா, கொஞ்சம் இங்க வாங்களேன்.
என்ன சின்ன பொண்ணு, எதுக்கு என்ன கூப்பிடுற?
ஏக்கா செல்லம்மாக்கா, உங்களுக்கே இது நியாயமா இருக்காக்கா? இப்படி தினமும் என் வீட்டு வாசல்ல வந்து இப்படி போட்டு குப்பையை கொளுத்துறீங்களே.
என்னத்த நான் நியாயம் இல்லாம பண்ணிட்டேன்? என் வீட்டு குப்பையை நான் கொளுத்துறேன், இதெல்லாம் வந்து உனக்கு அநியாயமா தெரியுதோ?
ஏக்கா கோவப்படாதீங்கக்கா, கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்கக்கா. என் புருஷனுக்கு இந்த புகைலாம் கொஞ்சம் ஒத்துக்காதுக்கா.
உன் புருஷனுக்கு ஒத்துக்காதுங்கிறதுக்காக நான் என்ன குப்பையை கொண்டு வீட்லயா போய் கொளுத்த முடியும்?
ஏக்கா குப்பை வண்டி தான் வருதுல்ல, அதுல போய் கொட்ட வேண்டியதானக்கா? இப்படி தீயை கொளுத்தி விட்டு என் வீட்டுல தீ பிடிச்சுனா என்னக்கா பண்ணுவீங்க?
என்ன சின்ன பொண்ணு, என்னையே மிரட்டுற மாதிரி பேசுறியா? நீ நேத்து வந்தவா, நான் காலங்காலமா இங்கே தான் குப்பையை கொட்டிட்டு இருக்கேன், கொளுத்திட்டு இருக்கேன்.
ஏக்கா நான் என்னக்கா தப்பா சொல்லிட்டேன்? நீங்க காலங்காலமா குப்பையை கொட்டுனதுல என்னக்கா இருக்குது? இப்பதான் குப்பை வண்டி வருதுல்ல, அதுல குப்பையை கொட்ட வேண்டியதானே? இனி என் வீட்டு முன்னாடி வந்து குப்பையை கொளுத்துற வேலையை வச்சுக்காதீங்கக்கா.
நான் அப்படிதான் குப்பையை கொளுத்துவேன், உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ.
ஏக்கா அடுத்த வீலுக்கு கஷ்டம் கொடுக்காம இருக்கணும்க்கா, கொஞ்சம் நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்களேன்.
மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை, மண் தான் கடைசியில் ஜெயிக்கிறது, அதை மனம்தான் ஏற்க மறுக்கிறது. என்ன சின்ன பொண்ணக்கா, காலையிலேயே ஜாலியா குப்பையை கொளுத்தி கொளுத்தி விளையாடிட்டு இருக்கே போல.
ஏழை உனக்கு என்ன பார்த்தா குப்பையை கொளுத்தி விளையாடிட்டு இருக்கிற மாதிரியா தெரியுது?
ஆமா, குப்பையை கொளுத்தி விளையாடுற மாதிரி தான் தெரியுது. என்ன செல்லமாக்கா, சண்டை போட்டு விளையாடிட்டு இருக்கீங்களோ? ஏல, நாங்க சண்டை போடுறது உனக்கு என்ன நக்கலாவா தெரியுது? இரு இரு, உன் அம்மா வரட்டும், உன்னை சொல்லி கொடுத்துட்றேன். அம்மான்னு சொன்னா பயந்துருவேனோ? கூப்பிட்டு பாருங்க பாப்போம்.
ஏலா அஜய், அவியலே காலையிலேயே சண்டை போடுறதுக்கு ரெடியா வந்து நிக்கிறாவ, நீ ஏன் வீட்டை போய் வாயை கொடுக்க?
என்ன சின்ன பொண்ணு, சின்ன பையன்கிட்ட போய் என்ன பத்தி பேசிட்டு இருக்க? நீ தானே காலையிலேயே சண்டைக்கு வந்த.
நான் உங்ககிட்ட சண்டைக்கு வந்தானோ? உங்களுக்கு நல்லது தானே சொன்னேன்.
சண்டை இப்பதான் சூடு பிடிக்குது போல, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குமோ? நம்ம வேணா கொஞ்ச நேரம் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கலாமோ?
இந்த மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னா தண்ணியை ஊத்தி அணைச்சு விடுவோம் பாத்துக்கோங்க.
ஏம்மா, ரெண்டு ரவுடி பொம்பளைங்களுக்கு நடுவுல வந்து மாட்டிக்கிட்டேன் போலயே. எங்க அணைச்சிருவியோ? அணைச்சுதான் பாரேன்.
என்ன என்ன பண்ணிருவிய? என்னதான் பண்ண முடியும் உங்களால?
நடுவுல நம்மள அடிச்சிருவாங்க போல இருக்கே. நம்ம ஒரு ஓரமா ஒதுங்கி நின்னு பாப்போம்.
என்னையவே அடிச்சிட்டியலா? உங்களை இப்ப என்ன பண்றேன்னு பாருங்க. பெரிய ஆளுன்னு பாத்துட்டு இருந்தேன், என்னையே அடிக்கிறீங்களா?
ஏய் விடு, மேலேயே விழுந்துட்டா பாரு. எந்திரிடி, உன் மூக்குல குத்தி உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஐயையோ, இவ்வளவு பெரிய சண்டை ஆயிருச்சே, போய் அம்மைய கூட்டிட்டு வந்துட வேண்டியதுதான்.
ஏய் சின்ன பொண்ணு, ஏன் இப்படி சண்டை போட்டு உருண்டுட்டு கிடக்குறீங்க? முதல்ல எந்திங்க. வசந்தி அக்கா, ஏன்க்கா இப்படி சண்டை போட்டு உருண்டுட்டு கிடக்குறீங்க? முதல்ல எந்திரிங்கக்கா. சின்ன பொண்ணு, அவளை விடு, முதல்ல எந்திரிங்க ரெண்டு பேரும்.
நானும் பெரிய வேலாச்சேன்னு சொல்லி இத்தனை நாள் ஒன்றும் சொல்லாம இருந்தேன். ஆனா இன்னைக்கு இவள ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
என்னதான் சண்டையா இருந்தாலும் பொம்பளைங்க இப்படி தெருவில் கிடந்து உருண்டுட்டா கிடைப்பீங்க? முதல்ல எந்திரிங்க. எந்திரி சின்ன பொண்ணு, முதல்ல அவளை விடு. எப்பா, பொம்பளைங்களா இதுங்க இப்படி கிடந்து சண்டை போடுது? எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? தெருவில் கிடந்து உருண்டு உருண்டா சண்டை போடுவீங்க பொம்பளைங்களா நீங்களா? இந்த மாதிரி ரோட்ல பொம்பளைங்க நின்று சண்டை போட்டு நான் பார்த்ததே இல்லை. எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ஏக்கா, இந்த அக்கா தான்க்கா ரோட்ல குப்பையை போட்டு கொளுத்திட்டு இருந்தாங்க. இந்த புகை என் புருஷனுக்கு ஒத்துக்கிடாதுன்னு தாக்கா சொன்னேன். அதுக்கு போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த அக்கா தான்க்கா முதல்ல கை நீட்டி அடிச்சாங்க. அதனால தான் நானும் அவங்கள திருப்பி அடிக்க வேண்டியதாயிடுச்சு.
ஏக்கா, நான் அவ கையில லேசா தட்டை தான்க்கா செஞ்சேன். வார்த்தை தப்பா போனதுனால தான் நான் கையை ஓங்கி அடிக்கவே செஞ்சேன்க்கா. அதுக்கு என் மேலே ஏறி உட்காந்து என்ன அடிக்காக்கா? அவ தான் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா பேசுறானா, நீ பெரியவ தானே, நீ எதுக்கு முதல்ல அவளை அடிக்க ஆரம்பிச்ச? என்ன நீங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்கிட்ட சண்டைக்கு வரீங்க? அவளா சின்ன பிள்ளை மாதிரி பேசுறா, அவ என்ன வாய் பேசுறா தெரியுமா? ஏன் அவ உங்க மகளை பத்தி தான் குறை சொல்றா? உங்க மகா பெருக்கும் போது மண்ணெல்லாம் கூட்டி கொண்டு உங்க வீட்டு முத்தத்துல வச்சுக்கிறாளாம். இப்படி பெருக்கி பெருக்கி அவ வீட்டு முத்தத்தை ஒரே பள்ளமாக்கிட்டான் வேற வந்து சொல்றான் என்கிட்ட. என்ன சின்ன பொண்ணு, நீ அப்படி சொன்னியோ? என் முவா பெருக்கி பெருக்கி உன் வீட்டு முத்தத்தை பள்ளமாக்கிட்டாலோ?
ஏக்கா ராணி அக்கா, நான் அப்படி சொல்லலக்கா. நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை மூட்டுறதுக்காகவே இந்த பொம்பளை இப்படி சொல்லுது. ஏன்க்கா இப்படி பொய் சொல்லிட்டு திரியிறிய? நான் என்னைக்காவது அந்த பிள்ளைய பத்தி இப்படி சொன்னனாக்கா?
ஏய் சின்ன பொண்ணு, நீ தானே என்கிட்ட வந்து இப்படி சொன்ன. இப்ப பாரு, இங்க வந்து இப்படி மாத்தி மாத்தி பேசுற. இப்படி பொய்யா சொல்லிட்டு தெரியாதடி. சம்பந்தமே இல்லாம இந்த பிரச்சனைகள் இந்த ரெண்டு பொம்பளையும் என்ன பத்தி பேசிட்டு இருக்குதே. சின்ன பொண்ணக்கா, என் தங்கச்சி உங்க வீட்டு மண்ணை கூட்டினாலோ?
நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லல அஜய். என் வீட்டு முத்தம் பள்ளமா இருக்கு, மழை பெஞ்சா தண்ணி கெடுதுன்னு தான் நான் சொன்னேன். நான் சம்மந்தமே இல்லாம அவங்க பொண்ணை பத்தி பேசவே இல்லக்கா.
அடியே சின்ன பொண்ணு, நீ அவங்கள பத்தி என்னெல்லாம் சொன்னேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். என்ன நீ அடிச்சிட்டல, இரு என் புருஷன் வரட்டும், உன்னை என்ன பண்றேன்னு பாரு. சரி வசந்தி, இந்த சண்டையை விடு. இனிமே குப்பையை நீ வெளியே போட்டு கொளுத்தாத. குப்பை வண்டி வருதுல்ல, அதுல போட்டு விடு. தினமும் நம்ம ஊருக்கு குப்பை வண்டி வருது, அதுல குப்பையை போட வேண்டியதானே? குப்பையை வெளியே போட்டு கொளுத்துறது நல்லதில்லை தானே யாருக்கும்? இனிமையாவது குப்பையை வெளியே கொட்டாம குப்பை வண்டியில போடுங்க. ஏய் சின்ன பொண்ணு, இனிமே நீ என் பொண்ணை பத்தி யாருக்கிட்டயாவது ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கேன், என் சுய ரூபத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும்.
ராணி அக்கா, நான் உங்க பொண்ணை பத்தி எதுவுமே தப்பா சொல்லலக்கா.
எப்பாடா, ஒரு வழியா இந்த சண்டை ஓஞ்சுது. நாமளும் குப்பைய வெளியே கொட்டாம குப்பை வண்டியில போடுவோம். அதுதான் நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லது.